அன்பரசி விஸ்வாஸ் சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சிவகாமி வேற லெவலில் பிச்சு உதறிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல சிவகாமி வந்து நம்ம கௌசல்யாவை காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு காரில் வந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வசந்த் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன சிவகாமி மேடம், நீங்கள் வந்து கௌசல்யாவை காப்பாற்ற வேக வேகமாக வந்துட்டு இருக்கீங்க போல இருக்கு, திருந்திட்டீங்களா? என்னால் நம்ப முடியலையே. பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய சிவகாமியா இப்போ திருந்தினது? ஆமாம், கடைசியில் வந்து அவள் என்ன மன்னிச்சிட்டா, மன்னிச்சு அவள் போயிட்டா, எனக்கு குற்ற உணர்ச்சியாயிடுச்சு. இனிமேட்டு நான் பாவம் பண்ண விரும்பலை. அவள் நல்லது பண்ணால் அவள் வாழ்க்கை வந்து நல்லா இருந்துச்சு, அவளோட பொண்ணோட வாழ்க்கையும் சந்தோஷமாக அமைஞ்சிருச்சு. ஆனால் என் பொண்ணுக்கு நான் பாவத்து மேலே பாவத்தை செஞ்சு செஞ்சு என் பொண்ணு தன்னந்தனியாக இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இதெல்லாம் தேவையான்னு நான் முடிவுக்கு வந்துட்டேன். பணம் இருந்தால் வாழ்க்கையே புரட்டி போட்டுடலாம். எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன். உனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் என்ன ஸ்கூல்லேருந்து 2-3 நாள் லீவ் போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் போகிற மாதிரி நினப்பா, என்ன மேடம் இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வசந்த். நீங்கள் மாட்டினா கூண்டோட எல்லாருமே மாட்டணும். உங்கள் அம்மா, நான், அனன்யான்னு ஒருத்தவங்களும் வந்து மாட்டாமல் இருக்கவே முடியாது. இது ஒரு செயின் லிங்க் மாதிரி. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளால் பெரிய பெரிய ஆளுங்களும் மாட்டணும். ஓகேவா, உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, யாருக்கு எந்த பிரச்சனையும் வராமல் கடைசி வரைக்கும் நான் ஒரே மாதிரி தீர்மானத்தில் தான் இருக்கேன். நான் தப்பு பண்ணிட்டேன், அதுக்கேற்ற தப்பை நான் சரி செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அன்பரசிக்கு அம்மா ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இதை என்னால் முடியல மேடம். ஏன் மேடம் இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு தேவை சொத்து தான், அதை திருப்பியும் நான் உங்களுக்காக வாங்கித்தரேன். தோற்று போயிட்டோம்னு நினச்சிடாதீங்க. தோல்வி தான் ஜெயிக்கிறதுக்கான படிக்கட்டுன்னு நினச்சிக்கோங்க. அனன்யா வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. அனன்யா வாழ்க்கையை சரி பண்ணி தரேன். இல்லைப்பா, அன்பரசி தான் எனக்கு மூத்த பொண்ணு, எனக்கு இளைய பொண்ணு தான் அனன்யா. எனக்கு ஒரு பொண்ணு கிடையாது, 2 பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை யாரோ வந்து வேப்பிலையை அடித்து மாற்றிட்டாங்க போல இருக்கு. என்ன ஆச்சு மேடம்? கௌசல்யாவை எதுவும் பண்ணிடாத, நீ ஏதாவது பண்ணுறதுக்கு தான் அங்கே போகிற. கௌசல்யா மட்டும் வாயை திறந்தா என்ன ஆகும் தெரியுமா? திருப்பி நம்ம 4 பேர் மாட்ட தான் செய்வோம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, இது ஒரு செயின் லிங்க் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தயவு செஞ்சு நான் சொல்கிறது ஏன்பா காது கொடுத்து கூட வாங்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. இனிமேட்டு இவங்கள்ட்ட பேசுறதெல்லாம் வேஸ்ட்டு. அச்சச்சோ, வசந்த் வேறு இப்படி ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாப்லே. பணம் தான் இத்தனை நாளாக முக்கியம், பணம் தான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அன்பரசிக்கு அம்மாவாக இருக்கிறது தான் இப்போ முக்கியம். என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரது தான் முக்கியம். அடுத்தவன் வாழ்க்கையை பற்றி நல்லா இருக்கான் நல்லா இருக்கான்னு சொல்லி வருத்தப்படுறத விட நம்ம எப்படி இருக்கோம், நம்ம என்ன செஞ்சு வச்சுட்டு போகிறோம், இதுதான் ரொம்ப முக்கியங்கிற மாதிரி அதிரடி மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம சிவகாமி ஒரு பக்கம் மங்கா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில, நல்லவளாக திருந்திட்டா, எந்த நேரத்தில் எந்த உண்மையை வந்து சொல்ல போகிறான்னு தெரில. இப்போ தான் நான் உள்ளேருந்தே வெளியில் வந்தேன். எனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா தப்பையும் ஏற்றுக்கிட்டு நான் உள்ளே போக தயாராக இருக்கேன். ஆனால் என் பொண்ணும் சரி என் பேத்தியும் சரி நிம்மதியான வாழ்க்கையை வந்து வாழணும். அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். கடவுளே என் பொண்ணுக்கு நல்ல புத்தியை கொடுப்பா அப்படின்னு சொல்லி மங்கா வந்து காமெடியாக வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் அப்படியே கேஷுவலாக வந்து வசந்த் வந்து ஜூஸ் குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. குடிச்சிட்டு இருக்கிறப்ப கௌசல்யா, என்னை மன்னிச்சிருமா, எனக்கு வேறு ஆப்ஷனும் இல்லை, வேறு வழி இல்லை, நீ என்னோட லவ்வர் தான், நான் ஒத்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி 7-8 வருஷம் ஆயிடுச்சு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் இது மாதிரி பண்ணுறது ரொம்ப தப்பு தான். உனக்காக தான் இத்தனை கோடி ரூபா சொத்தை வந்து சேர்த்து வச்சேன். ஆனால் என்ன பண்ணுறது, நான் உன்கிட்ட கேட்டேன் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாத, நமக்கு 60 கோடி ரூபா பணம் கிடைக்க போகுது, நீ தான் கேட்க மாட்டேன்ட்டேன். அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன் கௌசல்யா, உன்னால் நான் மாட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு நான் ரொம்ப முக்கியம் இல்லையா, அதனால தான் இது மாதிரி பண்ணுறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு நர்ஸ் வந்து உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க கௌசல்யா ரூம் பக்கம். அப்போன்னு பார்த்து, ஏய் நீ வந்து என்ட்ரி போடாமல் வந்துட்ட, இன்றைக்கி உனக்கு லீவுங்கிற மாதிரி வந்திருக்கு. அச்சோ அப்படியா, உனக்கு மட்டும் இல்லை 5 பேருக்கும் அப்படின்னு சொல்லும்போது குடுகுன்னு வெளியில் வந்து ஓடுறாங்க. அந்த இடத்துல இவங்க இந்த வேலையே பார்க்கல, சும்மா தான் வந்திருக்காங்க பிறக்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கௌசல்யாவை அனுப்பிச்சி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு செயல் வந்து செய்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ஒருத்தவங்க வந்து வந்துடுறாங்க, ரூமை வந்து க்ளீன் பண்ணுறவங்க. வந்தோன்னே வந்து, ஏம்மா நீ அப்புறமேட்டு வேலையை பாரு. என்னது அப்புறமேட்டு வேலையை பாரா, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசுலன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க அந்த இடத்துல. இவளை பார்த்தா இந்த இடத்த வேலை பார்க்குற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, இப்போ போக போறியா இல்லையா, இல்லாட்டி மருத்துவர்கிட்ட நீ தான் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே பேரெதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லி பக்கத்து ரூமை க்ளீன் பண்ணலான்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து இது மாதிரி பண்ணலான்னு இருக்கிறப்ப கௌசல்யா வந்து பார்த்துட்டாங்க. கையை பிடிச்சி அப்படியே தடுக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு மாசா கெத்தா அந்த இதை வந்து தட்டி விட்டுறாங்க. அது கீழே விழுந்து உடஞ்சிருது போல இருக்குது. காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கிற மாதிரி கத்துறாங்க நம்ம கௌசல்யா. ஆனால் அவங்களால சரியாக வந்து பேச முடியல அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இவ வாயை திறந்தா அவ்வளோதான், நம்மளை வந்து இல்லாமல் ஆக்கிடுவா, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தலானி வச்சு தூங்க வைக்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து ஒரு இது மாதிரி வருது. பார்த்தா நடிக்கிறாங்க நம்ம கௌசல்யா. என்னது நடிக்கிறியா அப்படின்னு சொல்லி தலானி எடுத்து பார்த்தா அந்த இடத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. ஒன்றும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி பண்ணலான்ட்டு இருக்கிறப்ப கரெக்டாக சிவகாமி வந்து மாசா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. கௌசல்யா உனக்கு எதுவும் ஆகாதுமா, எதுவும் ஆகாதுமா, நான் இருக்கம்மா, நான் இருக்கம்மா, நான் உனக்கு அம்மா போலமா அப்படின்னு சொல்லி சிவகாமி வந்து மாசம் வந்து காப்பாற்றுறாங்க அந்த இடத்துல. சிவகாமி நம்மளை எதுக்கு காப்பாற்றணும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம கௌசல்யா ஒரு பக்கம் அந்த நர்ஸை வந்து செமையாக வந்து எச்சரிக்கிறாங்க. நீ யார் என்ன ஏதுன்னு தெரியாமலாம் இல்லை, எனக்கு தெரியும், தேவையில்லாமல் இங்கே மற்றவங்க பேச்சை கேட்டுட்டு இங்கே வந்தேன்னு வச்சுக்கேன், அவன் தொலைச்சுப்பிடுவான் தொலைச்சுங்கிற மாதிரி பேசும்போது, சித்தி நீங்கள் எங்கே சித்தி இவ்வளோ சீக்கிரமாக இங்கே வந்தீங்க, டிரைவருக்கு வந்து ஷார்ட்கட் தெரியுமா, அதனால தான் நான் இங்கே வந்தேன். சரியா கௌசல்யா வந்து நல்லா அசந்து வந்து தூங்கிட்டு இருக்கா, கௌசல்யா கூட எப்போதும் வந்து நம்ம எல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம அன்பரசுக்கு சந்தேகமாக இருக்குது, எதுக்கு இவங்க முன்னாடியே வரணும், இவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து முன்னாடி வந்தாங்கன்னா எதுவும் பிரச்சனையாக இருக்குமோங்கிற மாதிரி அன்பரசிக்கு ஒரு பக்கம் இவங்க திருந்திட்டாங்களா இல்லை நடிக்கிறாங்களாங்கிற மாதிரி அந்த இடத்துல சந்தேகம் வருது.
வசந்த்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல விஸ்வா எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லும்போது, என் மனைவி ரொம்ப பாவம், அவள் சின்ன விஷயத்தை கூட தாங்க மாட்டா, இவ்வளோ பெரிய விஷயம் வந்து இவருக்கு நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, அவன் மட்டும் இல்லைன்னா அப்புறம் என் வாழ்க்கையே இல்லாமல் ஆகிடும், நான் இருக்கிறது ஒன்று தான் இல்லாமல் இருக்கிறது ஒன்று தாங்கிற மாதிரி ரொம்ப அன்பு பாசம் வச்சிருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது வசந்த், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. ஜானகி பாட்டியும் நம்ம சந்திரசேகரும் வந்து ஆறுதல் வந்து சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எதுவாக இருந்தாலும் வாங்க, அவளை அந்த மாதிரி சூழ்நிலையில் என்னால் பார்க்க முடியலை, அவள் கண் முழிச்சோன்னு சொல்லுங்கள் நான் வந்துடுறேன், என்னால் தாங்க முடியலன்னு சொல்லி ஜூஸ் குடிச்சிக்கிட்டே இந்த பக்கம் அழுகுற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வசந்த் பாத்தியா பொண்டாட்டி மேலே எவ்வளோ அன்பு பாசம்லாம் அந்த காலத்தில் வச்சுருக்காங்கன்னு, என்ன பண்ணுறது, கடவுள் வந்து நல்லவங்கள தான் சோதிக்கிறாங்கங்கிற மாதிரி சந்திரசேகர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சரி வசந்த் ஆறுதலாக வந்து இருங்க, நாங்கள்லாம் இருக்கோம், நாங்கள் கைவிட்டுற மாட்டோங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்து பேசிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, மரியாதையாக வெளியில் போங்கன்னு மருத்துவர் வந்து சொல்கிறாங்க. நம்ம அன்பரசியை பார்த்து சிவகாமியை பார்த்து உடனே அவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்து போகிறாங்க. நீங்கள் எப்படி டேரெக்டாக உள்ளே போனீங்க? இல்லைங்க பார்க்கணும்னு தோணுச்சுங்க, அதனால தான் உள்ளே போனேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி எதுவாக இருந்தாலும் நல்லது தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சிவகாமி வந்து ஆறுதலாக வந்து பேசுகிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் இது ரொம்ப ப்ரெசன்ட் சர்ப்ரைஸாக இருக்குது போல இருக்குது. அந்த இடத்துல மங்கா வந்துடுறாங்க. என்ன பண்ணி வச்ச அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் கௌசல்யாவை காப்பாற்றிட்டேன், ஏதோ ஒரு புண்ணியத்தை வந்து தேடிக்கிட்டேன், ஒரு இதை அனுப்பிச்சி வச்சேன், ஒரு இதை காப்பாற்றிருக்கேன், அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது, உண்மையிலே நீ திருந்திட்டியா அப்படின்னு சொல்லி மங்கா வந்து கேட்குறாங்க. என்னம்மா நான் தான் சொல்லிட்டேன்லம்மா, அன்பரசிக்கு நான் அம்மா போல், இனிமேட்டு அன்பரசிக்கும் கௌசல்யாவுக்கும் ஏதாவது பிரச்சனைனா என்னை தாண்டி தான் வரணுங்கிற மாதிரி சிவகாமி வந்து மாசா எக்ஸ்ட்ரா நிறையா பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னே சொல்லலாம்.